ஒரு கிரகத்துக்கு போய் பூஜை பண்ணுறோம், வழிபாடு பண்ணுறோம். ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பூஜை பண்ணுறோம், வழிபாடு பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு யோகத்துக்காக நம்ம வந்து ஒரு சில பரிகாரம் பண்ணுறோம், பிரார்த்தனை வச்சுக்கிறோம். ஆனால் இதுவெல்லாம் மொத்தமாக கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அங்கம் இந்த பசுமாட்டுடைய பின் பகுதியில் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. பிரம்மன் அப்படிங்கிறது பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பூமியை நோக்கிறார், அதாவது பார்க்கிறார். அப்படி பிரம்மன் இந்த பூமியை நோக்கக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நூற்றி எட்டு பொருட்களை நிச்சயமாக பார்க்குறாரு. அந்த நூற்றி எட்டு பொருள் அப்படிங்கிற அம்சத்தில் வந்து இந்த கோமாதா என்று சொல்லக்கூடிய பசுமாட்டினுடைய பின்புறம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த பசுமாட்டுடைய பின்புறத்தை பார்த்து நம்ம பிரார்த்தனை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, வழிபாடு பண்ணோம் அப்படின்னா, பசுமாட்டுடைய பின் பக்கத்தில் வந்து பூஜை புனஸ்காரம் பண்ணோம் அப்படின்னா, இந்த ஒன்பது நவகிரகங்களையும் இருபத்தேழு நட்சத்திரங்களையும் ஒன்பது இருபத்தேழு நட்சத்திர அதி தேவதைகளையும் ஒட்டு மொத்தமாக வழிபாடு செய்த மாதிரியான ஒரு கணக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை.